ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நாம் நீதியாய் வாழும் பொழுது, நேர்மையாய் வாழும்போது அதற்குரிய பலன் உடனே கிடைக்காமல் இருக்கலாம், அதற்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கலாம். நாம் நீதியை கைவிடாமல் நிரந்தரமாய் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம் நிலையில் மாற்றம் வரக்கூடாது. யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும், நம் நீதி நேர்மையை பாராட்டாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. என் பாதை கர்த்தரின் பாதை, நான் நேர்மையாய் நடப்பேன் என்று நாம் நடந்து செல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் எத்தனை துன்பம் வந்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் நீதியும் நேர்மையுமாய் நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் நாம் வாழ்ந்த நீதியும் நேர்மையும் நம்மை ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றும். நீதி நம்மை பாதுகாக்கும். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை. செம்மையானவர்களுடைய நீதி அவர்களை தப்புவிக்கும். கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் நீதியாய் வாழ்கிறவர்கள், அவர்களுடைய நீதியும் நேர்மையுமே அவர்களை பாதுகாக்கும், மிகப்பெரிய ஆபத்துகளிலிருந்து தப்புவித்து விடும். அதாவது ஒரு மனிதன் இருக்கிறார் என்றால் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த மனிதன் பல வருடங்களாக வேலை செய்கிறார். நீதியாய் நேர்மையாய் நடப்பவர், ஒரு பொய் சொல்ல மாட்டார், பிறரை ஏமாற்ற மாட்டார், எந்த தவறும் செய்யாமல் நீண்ட காலம் அவர் அந்த இடத்தில் பணிபுரிகிறார் என்றால், திடீரென்று ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது மற்றவர்கள் எல்லோரும் பொய் பித்தலாட்டம் செய்கிற மனிதர்களை ஒரு முதலாளி விசாரணை வைக்கிறார். ஏதோ அந்த நிறுவனத்தில் தவறு நடந்து விடுகிறது, இது எப்படி நடந்தது என்று விசாரிக்கும் பொழுது இந்த நீதிமானை பார்த்தால் அந்த முதலாளி சந்தேகப்பட மாட்டார். ஏனென்றால் இத்தனை காலம் நீதியும் நேர்மையுமாய் நம்மிடத்தில் வாழ்கிற மனிதன், இந்த மனிதன் எந்த சூழ்நிலையிலேயும் தவறு செய்ய மாட்டார் என்று அந்த மனிதன் மேல் குற்றம் சுமத்தாமல், அந்த மனிதன் நீதியுள்ளவன், அவன் தவறு செய்திருக்க மாட்டான் என்று அந்த மனிதனுடைய தீமை அவருக்கு வராமல், மற்றவர்களுக்கு வரும் தீமைகள் இந்த மனிதனுக்கு வராமல் காப்பாற்றப்படுவான். ஏனென்றால் அந்த மனிதனுடைய நீதி அவனை காப்பாற்றுகிறது. இதுதான் கர்த்தர் சொல்லுகிறது. நாம் நீதியாய் வாழும் பொழுது, நேர்மையாய் வாழும்போது அதற்குரிய பலன் உடனே கிடைக்காமல் இருக்கலாம், அதற்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கலாம். நாம் நீதியாய் வாழ்கிறோம், நேர்மையாய் இருக்கிறோம், ஆனாலும் நம்மை யாரும் நம்பவில்லை, நம்மை ஏமாற்றுக்காரர் என்று நினைக்கிறார்கள் என்று நினைத்தால் அது கொஞ்ச காலம் நிலைத்திருக்காது.
நாம் நீதியை கைவிடாமல் நிரந்தரமாய் நாம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம் நிலையில் மாற்றம் வரக்கூடாது. யார் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் நம் நீதி நேர்மையை பாராட்டாவிட்டாலும் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. என் பாதை கர்த்தரின் பாதை, நான் நேர்மையாய் நடப்பேன் என்று நாம் நடந்து செல்லும் பொழுது நம் வாழ்க்கையில் எத்தனை துன்பம் வந்தாலும் எத்தனை பாடுகள் வந்தாலும் நீதியும் நேர்மையுமாய் நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் நாம் வாழ்ந்த நீதியும் நேர்மையும் நம்மை ஆபத்துகளிலிருந்து நம்மை காப்பாற்றும். நீதி நம்மை பாதுகாக்கும். துரோகிகளோ தங்கள் தீவினையில் பிடிபடுவார்கள். துரோகம் செய்கிறவர்கள் தன்னுடைய நீதியை விட்டுவிட்டு பிறரை ஏமாற்றி தீவினை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நிச்சயம் அவர்கள் தங்கள் பலனை அடைவார்கள். அவர்கள் செய்யும் தீவினைகள் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள், பிடிபடுவார்கள், அவர்கள் பிடிக்கப்படுவார்கள். பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் என்று சொல்வார்கள் பழக்கம். பல நாள் திருடி கொண்டிருக்கலாம், பலரை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் காலம் முழுவதும் ஏமாற்றி கொண்டிருக்க முடியாது. பல நாள் திருடினாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் மாட்டுவான், பிடிபட்டு போவான் ஒரு திருடன். பாவம் செய்கிறவனும் அப்படிதான். தினந்தோறும் நல்லவன் போல வேஷம் போட்டு திரியலாம், எல்லா பாவத்தையும் செய்துவிட்டு. ஆனால் நிச்சயம் ஒரு நாள் அவன் பிடிபடுவான். ஏனென்றால் அவன் மனமே அவனை காட்டிக் கொடுக்கும். அவன் அதிக பாவம் செய்து கர்வம் வரும். அதன் பின்பு நம்மை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்ற தைரியத்திலேயே அவன் தவறு செய்து கொண்டிருப்பான். நிச்சயம் மாட்டி விடுவான், பிடிபடுவான் துன்மார்க்கன். அவன் தீவினை அவனுக்கே காட்டி கொடுக்கும். தீவினை என்றால் பாவமான காரியங்கள், அநியாயம், அக்கிரமம், துன்மார்க்கம் போன்ற செயல்கள். துன்மார்க்கன் மரிக்கும் போது அவன் நம்பிக்கை அழிந்து போகும். துன்மார்க்கன் நம்பிக்கொண்டிருப்பான், பல காரியங்களை நம்பிக்கொண்டிருப்பான். ஆனால் அவன் மரிக்கும் போது அவன் நம்பிக்கை அவனோட அழிந்து போகிறது. அது மீண்டும் அவனை காப்பாற்ற முடியாது. எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் ஒரு துன்மார்க்கன், தவறு செய்கிறவன், பாவம் செய்கிறவன், நான் இதை சாதிப்பேன், அதை சாதிப்பேன், நான் அதை செய்தேன், இதை செய்தேன் என்று சொன்னால், துன்மார்க்கமாய் வாழ்ந்து நான் அவ்வளவு அதிகமான ஐஸ்வர்யத்தை சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அவனுடைய மரண நாள் அதை அவனுக்கு ஞாபகப்படுத்தும். அவன் ஐஸ்வர்யம் அவனோடு கூட போகும். அவன் அதை எடுத்துக்கொண்டு போக முடியாது. அவன் விட்டு விட்டுதான் போக போகிறான். அவன் எதையும் சுமந்து கொண்டு போவதில்லை. அவன் நம்பிக்கை அன்றோடு முடிந்து போகும். அது அவனுடையது என்று பின்பு யாரும் சொல்ல மாட்டார்கள். மரணம் அதற்கு முடிவாகும். அக்கிரமக்காரரின் அபேட்சை கெட்டு போகும். அக்கிரமக்காரர்கள் விரும்புவது, அவர்கள் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறார்களோ அது கெட்டு போகும், நிறைவேறாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்கிறது. அதாவது அவர்களுடைய விருப்பங்கள் நிறைவேறாமல் போகும், ஏமாற்றம் அடைவார்கள். அநியாயமும் அக்கிரமமும் செய்து எந்த இன்பத்தையும் அடைந்துவிட முடியாது, நிரந்தரமான நல்ல காரியங்கள் எதையும் பெற்றுவிட முடியாது என்பதே இந்த வசனங்களின் பொருளாயிருக்கிறது. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். ஒரு நீதிமான் இருக்கிறார். அந்த நீதிமானுக்கு பலவித துன்பங்கள், நெருக்கங்கள், இடுக்கங்கள், மிகுந்த நெருக்கம் இருக்கிறது. எதையும் செய்ய முடியாதபடி பல கொடுமைகளுக்கு ஆளாகி அவர் இருக்கிறார் என்றால் அந்த மனிதனை கர்த்தர் தப்புவிப்பார், கர்த்தர் விடுதலையாக்குவார். அந்த இடத்தில் துன்மார்க்கன் வந்து நிற்பான். அப்படி என்றால் நீதிமான்கள் விடுவிக்கப்பட்டு, இக்கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு துன்மார்க்கருக்கு அந்த தண்டனை கொடுக்கப்படும். கர்த்தர் நீதியாய் நியாயந்தீர்ப்பார். அந்த மனிதனை கொடுமைப்படுத்தியவர்கள், துன்புறுத்தியவர்களுக்கு அதே நிலை வரும். இவர்கள் என்ன செய்தார்களோ நீதிமானுக்கு அதே காரியங்கள் அவர்களுக்கு நேரிடும். மாயக்காரன் தனக்கு அடுத்தவனை கெடுக்கிறான், தன் வாயினால் கெடுக்கிறான். பேசியே மாய்மாலம் பண்ணுகிறவர்கள். மாயக்காரன் என்றால் பொய் பேசுவது, நடிப்பது. நிஜ வாழ்க்கையில், சினிமாவில் நாடகத்தில் நடிப்பது தவறு என்று சொல்லவில்லை. நிஜ வாழ்க்கையில் நடிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள், துன்மார்க்கராய் இருக்கிறார்கள். நிஜ வாழ்க்கையில் நடிப்பார்கள், நடித்து பிறரை ஏமாற்றிக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை ஓட்டி கொண்டு போவார்கள். அப்படிப்பட்டவர்களை மாயக்காரர்கள். பேச்சில் பொய், வாழ்க்கையில் நடிப்பு போன்ற காரியங்கள். நடிப்பு என்பது பொய். அப்படி நிஜ வாழ்க்கையில் நடித்து கொண்டு பிறரை ஏமாற்றிக் கொண்டு இருக்கிறவர்களே மாயக்காரர்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாயினால் தங்கள் வாயினால் தனக்கு அடுத்தவனை கெடுக்கிறான். மாய்மாலம் பண்ணுகிறவன் தன் கூட இருக்கிறவர்களை கெடுத்து கொண்டிருப்பான். அவர்களை அவர்களைப் போல இல்லாத ஒரு மனிதன் கிடைத்தால் அவர்களை மாய்மாலமாக பேசுவது, செயல்படுவது, இப்படி செய்து பிறரை கெடுத்து கொண்டிருப்பான். பிறர் வாழ்வை கெடுக்கிறவன். மாய்மாலக்காரன் நம்மை கெடுக்க வரும் பொழுது நீதிமானாய் நாம் இருந்தால், நீதிமானாய் நாம் வாழ்கிறவர்களாய் இருந்தால் தப்புவிக்கப்படுவோம். நம்முடைய அறிவு நம்மை காப்பாற்றும். நம்முடைய அறிவினால் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். மாயக்காரர்களிடமிருந்து நீதிமான் அறிவினால் தப்புவித்துக் கொள்கிறான், தன்னைத்தான் காப்பாற்றிக் கொள்கிறான். இவன் சொல்வது பொய், இவன் செய்வது நடிப்பு, இவனை நம்பக்கூடாது, நாம் ஏமாந்து போகவிட கூடாது என்று தான் அறிந்து வைத்திருப்பான் நீதிமான். இதனால் அப்படிப்பட்ட அறிவை கர்த்தர் கொடுத்து வைத்திருக்கிறார். பரலோகத்திலிருந்தே இந்த அறிவு கொடுக்கப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க தொடங்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வருவார்.
அவர் ஞானத்தையும் உணர்வையும் கொடுக்கிறவர், ஆலோசனையும் பலனையும் கொடுக்கிறவர், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் கொடுக்கிறவர், கர்த்தருடைய ஆவியை கொடுக்கிறவர். அப்படி இருக்க பரிசுத்த ஆவியானவரே நமக்குள் வந்து செயல்படுவதினால், நமக்கு போதிப்பதினால் மாய்மாலக்காரர்கள் அக்கிரமக்காரர்களை நமக்கு அடையாளம் காட்டி விடுவார். நம்மை ஏமாற்றுவதற்காக யாராவது வஞ்சகமாய் வந்து பேசினால் நாம் ஏமாற மாட்டோம். பலவித தொழில்கள் இன்று இருக்கிறது. ரெப்ரசன்டேட்டிவ் என்று சொல்லிக்கொண்டு பலர் வருவார்கள். இது இந்த பொருளை வாங்குங்கள், இந்த பணத்தை இது முதலீடு செய்யுங்கள், இந்த பொருள்கள் மிக ஆரோக்கியமானது உங்களுக்கு என்று சொல்லி வஞ்சகமாய் பேசி வாயினால் மாய்மாலம் செய்து கொண்டு வருவார்கள். நேர்மையானவர்களும் உண்டு, தவறானவர்களும் உண்டு. இந்த தொழிலில் இப்படிப்பட்ட காரியங்களில் வருகிறவர்கள் உண்மையாய் இருக்கிறவர்களை காண்பது அரிது. அதிகமான ஏமாற்று காரியங்கள் இருக்கும், அல்லது அதிக விலை உள்ள பொருட்களாக சிறிய விலை உள்ள பொருட்களை அதிக விலைக்கு விற்பார்கள். இப்படியெல்லாம் வஞ்சக பேச்சுகளினாலும் அவர்கள் செயல்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருப்பதினால் அவர் நமக்கு வெளிப்படுத்தி விடுவார், இது தேவையற்ற காரியம் என்று. அப்பொழுது நாம் அப்படிப்பட்ட வஞ்சகர்களிடமிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம் ஜீவனை காப்பாற்றிக் கொள்ளலாம், நம் பணம் பொருளாதாரம் எல்லாவற்றையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். கர்த்தரே அதை நமக்கு வெளிப்படுத்துவார், எது சரி எது தவறு என்றும். இந்த காலத்திற்கு இது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஏமாற்று வேலைகள் அதிகமாய் இருக்கிறது. ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பாக இப்படியெல்லாம் இல்லை. இந்த காலத்தில் மிக மிக ஏமாற்று வேலைகள் அதிகமாய் நடக்கிறது. நீதிமான்கள் நன்றாய் இருந்தால் பட்டணம் களி கூறும். நீதிமான்கள் செழித்திருக்கும் பொழுது அவர்கள் நன்மையான கிரியைகளை செய்வார்கள். ஒரு சில நீதிமான்கள் இருந்தாலும் ஒரு பட்டணமே சந்தோஷமாய் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் மிக உயர்ந்த பதவியில் இருக்கும் பொழுது நன்மையான கிரியைகளை நிறைவேற்றுவார்கள். அதனால் அந்த பட்டணமே சந்தோஷப்படும். நீதிமான்கள் நன்றாய் இருக்க வேண்டும். அவர்கள் நன்றாய் இருந்தால், அவர்கள் திருப்தியாய் சந்தோஷமாய் இருந்தால் அந்த பட்டணமே களி கூறும். இது அந்த நீதிமான்களின் நிமித்தம் அந்த பட்டணத்தையே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதனால் அவர்கள் நற்கிரியைகளை செய்வதினாலும் அந்த பட்டணமே சந்தோஷமாய் இருக்கும். துன்மார்க்கர் அழிந்தால் கெம்பீரம் உண்டாகும். துன்மார்க்கர் ஒரு பட்டணத்தில் இருந்தால் அவர்கள் தீமை செய்து கொண்டே இருப்பார்கள். எங்கு பார்த்தாலும் அதிகமான தீமைகள் நிறைவேறும். கொலை, கொள்ளை, வழிப்பறி, ஏமாற்று வேலைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதனால் எல்லோருக்கும் துன்பம் நடக்கும், துன்பமே இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் துன்மார்க்கன் அழிந்து போனால் எங்கும் சமாதானம் உண்டாகும், கெம்பீரம் உண்டாகும். எல்லோரும் சொல்லிக் கொள்வார்கள், அப்பா இவன் எவ்வளவு தொல்லைக்காரன், இவன் இறந்தான், இவன் ஒழிந்தான், இனி நிம்மதியா இருக்கலாம் என்று சந்தோஷப்படுவார்கள். கம்பீரமாய் நிமிர்ந்து நிற்பார்கள். அத்தனை காலம் அவனால் ஒடுக்கப்பட்டவர்கள் நிமிர்ந்து கம்பீரமாய் வாழ்வார்கள்.
செம்மையானவர்களுடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும். கர்த்தருடைய வழிகளில் நடக்கிற நீதிமான்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தின் நிமித்தம் அந்த பட்டணம் செழித்து ஓங்கும். அந்த பட்டணம் வளரும், நன்றாக செழிப்பான பட்டணமாய் மாறும். பணம், பொருள், எல்லா தொழிலும் நல்லபடியாக நடக்கும். செழிப்பு உண்டாகும், பணம் அதிக வருமானம் உண்டாகும். ஜனங்கள் எல்லோரும் நன்றாக வாழ்வார்கள், திருப்தியாய் புசிப்பார்கள், சந்தோஷமாய் இருப்பார்கள். அசம்பாவிதங்கள் நடக்காது. நீதிமான்களுடைய ஆசீர்வாதத்தினால் அங்கு நல்ல காரியங்கள் நடக்கும். துன்மார்க்கருடைய வாயினால் அது இடிந்து விழும். துன்மார்க்கர் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வார்த்தைகளினால் அது இடிக்கப்பட்டு போகும். அவர்கள் தீமையை செய்வார்கள், தீமையை செய்ய ஜனங்களை தூண்டுவார்கள், சண்டை மூட்டி விடுவார்கள். ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு பட்டணத்தின் மக்களை இப்படி பலவிதமான சண்டை மூட்டி விடுவது, இந்த ஜாதி அந்த ஜாதி, இந்த ஊர் அந்த ஊர், இப்படி பலவிதமான காரியங்களை வைத்து விட்டு விடாதீர்கள், அவர்களை சண்டை போடுங்கள் என்று தூண்டிவிட்டு பட்டணத்தையே அழித்து விடுவார்கள். துன்மார்க்கரின் செயல் பிரிவினையை உண்டாக்குவது, பிரித்து அவர்களை நாசம் பண்ணுவது, பிரிவினை உண்டாக்குவது, அழிப்பது போன்ற காரியங்கள் துன்மார்க்கருடைய செயலாயிருக்கிறது. துன்மார்க்கர் இருந்தால் இப்படிதான் பேசி அந்த இடத்தை அழிப்பார்கள். மதி கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான். அறிவில்லாத ஒரு மனிதன் பிறரை அவமானமாய் பேசுவான், அவமதிப்பான், மரியாதை கொடுக்க மாட்டான். அறிவுள்ளவன் எவனும், எந்த ஒரு மனிதன் அறிவுள்ளவனாய் இருந்தால் பிறரை மதிக்க தெரியும். பிறரை மதிக்கிறவனே அறிவுள்ளவன். அறிவு என்பது வேண்டும். பிறரும் நம்மை போல மனிதர்கள், அவர்களைப் போல நாமும் மனிதர்தான் என்ற உணர்வு இருக்கிறவர்கள் புத்திசாலிகள், அறிவுள்ளவர்கள். அறிவுள்ளவர்கள் எப்பொழுதும் பிறரை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அது நற்குணமாய் இருக்கிறது. பிறருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். யாராய் இருந்தாலும், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராய் இருந்தாலும் பிறரை மதிக்க கற்றுக்கொள்வது நல்லது. பிறரை மதிப்பவனே அறிவுள்ளவன். பேச்சிலும் செயலிலும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். அவமானமாய் பேசக்கூடாது, தூஷிக்க கூடாது. புத்திமானாய் இருப்பவன் தன் நாவை அடக்கி வைக்கிறான். புத்திசாலிகள் அதிகம் பேச மாட்டார்கள். அதிகம் பேசுகிறவர்கள் புத்திசாலிகள் அல்ல. தன் நாவை அடக்க பழக வேண்டும். ஒரு வார்த்தை, இரண்டு வார்த்தை, எது தேவையோ தேவைக்கு மட்டும் பேச வேண்டும். அவர்களே புத்திசாலிகள்.
புத்திமானோ அவன் தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறான். தன் வாயை அடக்கி கொண்டிருக்கிறவனே புத்திசாலி. புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான். புறங்கூறுதல், ஒருவரை பற்றி தவறாக சொல்லுதல். இவன் இப்படி செய்கிறான், அவன் அப்படி செய்கிறான் என்று ஒருவரை பற்றி ஒருவர் சொல்லுவது என்பது புறங்கூறுதல். அடுத்தவரை பற்றின தவறான காரியங்களை, கருத்துக்களை சொல்வது. அவன் கெட்டவன், அவன் இந்த தீமை செய்கிறான், இவன் கெட்டவன், இவன் இப்படி நடக்கிறான் என்று சொல்வது புறங்கூறுதல். அப்படி செய்கிறவர்கள் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார்கள். எந்த ரகசியமாய் இருந்தாலும் வெளிப்பட்டு விடும். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாயை அடக்க தெரியாதவர்கள். ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். உண்மையானவன், நீதி நேர்மையோடு வாழ்கிற மனிதன் காரியத்தை அடக்கி வைக்கிறார். எதையும் வெளியில் சொல்லாமல் மூடி வைப்பது. தவறே நடந்திருந்தாலும் அதை போய் சொல்லக்கூடாது பிறரிடத்தில். எந்த தவறையும் எந்த பாவத்தையும் பிறரிடத்தில் போய் சொல்லி பகிரங்கப்படுத்தக்கூடாது. அது பாவம், அது தவறு என்று வேதம் சொல்லுகிறது. அதுதான் புறங்கூறுதல். அவன் தீமை செய்தான், அதை தான் நான் அடுத்தவரிடம் போய் சொன்னேன் என்று சொல்லக்கூடாது. ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடாது, பாவ காரியங்களை சொல்லக்கூடாது. அதனால் தீமைதான் விளையும். ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்கி வைக்கிறான். எந்த தீமையும் நேரிடாமல் காரியத்தை அடக்கி வைக்கிறது. அதிகமாய் பேசாமல் இருப்பவர்கள் வாய் மூடி இருக்க வேண்டும் நீதிமான்கள். ஆலோசனைக்காரர் இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் ஆலோசனைக்காரர்கள் வேண்டும். ஆலோசனைக்காரர் இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஒரு ராஜா இருக்கிறார் என்றால் அவர் எடுக்கும் முடிவுகளுக்கு ஆலோசனை சொல்ல மந்திரிகள் இருக்க வேண்டும், பெரியவர்கள் இருக்க வேண்டும். இதை இப்படி செய்யலாம், இது நன்மை வரும், இந்த தீமை வரும் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். எல்லா கருத்துக்களையும் கேட்டுதான் அந்த ராஜா முடிவு செய்ய வேண்டும். அப்படி ஆலோசனைக்காரர் பலர் இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நன்மை உண்டாகும். எதையும் ஆலோசிக்காமல் ஒரு ராஜா தானே தான் எடுத்த முடிவை எடுத்தால், ஆலோசனைக்காரர் இல்லாமல் தனக்குத்தானே முடிவு எடுத்தால் அது ஆபத்து. ஜனங்கள் விழுந்து போவார்கள். அந்த ஜனங்களுக்கு ஆபத்து நேரிடும். அந்நியருக்காக பிணைப்படக்கூடாது. பிணைப்படுதலை வெறுக்கிறவன் சுகமாய் இருப்பான். அந்நியருக்காக பிணைப்படுதல் என்றால் என்ன? அடுத்தவர்களுக்கு இப்பொழுது யாராவது ஒருவர் கடன் வாங்குகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒருவர் வந்து நம்மிடத்தில் கடன் கேட்கிறார்கள். நம்மால் அதை கொடுக்க முடியவில்லை என்றால் நாம் சாதாரணமாக என்ன சொல்வோம்? என் நண்பனிடம் சொல்கிறேன், போய் வாங்கிக்கொள், நான் சொல்லுகிறேன் நீ வாங்கிக்கொள் என்று சொல்வோம். அப்படி நாம் சொல்கிறோம் அல்லவா? அதுதான் பிணைப்படுதல்.
இப்படி ஒரு நண்பனாக இருக்கலாம் அல்லது ஒரு பேங்காக இருக்கலாம். பேங்கில் நாம் பணம் பெற்றுக்கொள்ள நம்முடைய நண்பர்களுக்கோ நமக்கு தெரிந்தவர்களுக்கோ உதவி செய்ய வேண்டும் என்று செக்யூரிட்டி சைன் போடுவோம். அப்படி நாம் கையெழுத்து போடும்போது இவர்களுக்காக நான் பிணைப்படுகிறேன், அவர்கள் அந்த பணத்தை கட்டாவிட்டால் நான் அதை கட்டுகிறேன் என்று சொல்லிதான் நாம் கையெழுத்து போடுகிறோம். இப்படி செய்வது தவறு என்று வேதம் சொல்லுகிறது. நம்மால் முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இல்லை என்றால் விட்டுவிட வேண்டும். அடுத்தவர்களுக்காக நாம் பிணைப்படக்கூடாது. இதனால் என்ன நடக்கும் என்றால், ஒருவேளை பணம் வாங்கியவன் அந்த வங்கிக்கு பணம் கட்டவில்லை என்றால் நாம் அதை கட்ட வேண்டிய நிலை வரும். பணம் வாங்காத நாம் கட்ட வேண்டிய நிலை வரும். அப்படி என்றால் நமக்கு நஷ்டம் உண்டாகும். அதனால் இப்படிப்பட்ட பிணைப்படுதலை வெறுக்க வேண்டும், ஒப்புக்கொள்ளக்கூடாது. யாருக்காகவும் எப்பொழுதும் பிணைப்படக்கூடாது. மனிதன் என்பவன் மாறக்கூடிய மனமுடையவன். யாராயிருந்தாலும் எப்பொழுதும் எப்படி வேண்டுமென்றாலும் மாறலாம். அதனால் பிணைப்படுதலை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நம்மால் முடிந்த உதவியை செய்யலாம், முடியாவிட்டால் என்னால் முடியவில்லை என்று சொல்லி ஒதுங்கிவிட வேண்டும். பிணைப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட வேத வசனங்களின்படி நாம் வாழும்போது நாம் சுகமாய் இருக்கலாம். மிகப்பெரிய பிரச்சனைகளுக்குள்ளும் சிக்கலுக்குள்ளும் மாட்டிக்கொள்ளாமல் நாம் நிம்மதியாய் இருக்க முடியும், சுகமாய் வாழ முடியும். சுகமாய் நிம்மதியாய் வாழும் வழிகளை கர்த்தர் நமக்கு வேதத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த வழிகளை பின்பற்றினால் நமக்கு துன்பம் வராது. இப்படி தன் சக்திக்கு மீறி அதிகமாய் பிணைப்பட்டு, பிறருக்காக பிணைப்பட்டு பல லட்சங்கள் பணத்தை வாங்கி கொடுத்து விட்டு அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்றால் நம் சொத்து முழுவதையும் விற்றாலும் அந்த கடனை அடைக்க முடியாது. கடைசியில் நாம் கடன்காரனாகி உட்கார்ந்திருக்க வேண்டும். கொடுத்தவர் ஒருவர், வாங்கியவர் ஒருவர். கடைசியில் நாம் கடனாளியாய் நிர்கதியாய் நிற்க வேண்டிய நிலை வரும். இப்படிப்பட்ட பிணைப்படுதலை ஈடுபடாதே என்று கர்த்தர் சொல்கிறார். இதுதான் வேத வசனம். நம்மை காப்பாற்றும், நமக்கு சுகத்தை தரும். இந்த வசனத்தை கற்றவர்கள் இப்படிப்பட்ட தீமைக்கு நான் செய்ய மாட்டேன் என்று பிணைப்படுதல் யாராவது வந்து கேட்டாலும் நான் அதை செய்ய மாட்டேன் அப்பா என்று சொல்லி விலகி கொண்டால் அது நமக்கு பாதுகாப்பா இருக்கும். நாம் நிம்மதியுடன் வாழ முடியும். என்னால் முடியாது, வேண்டுமென்றால் நீயே போய் கேட்டு வாங்கிக்கொள் என்று விலகி விட வேண்டும். ஷூரிட்டி சைன் போடுகிறேன் என்று போடக்கூடாது. எதற்கும் நாம் உத்தரவாதம் கொடுக்க முடியாது எந்த மனிதனுக்கும். நாளை நாம் இருப்போமோ இல்லையோ என்று நமக்கே தெரியாது, உத்தரவாதம் இல்லை. அப்படி இருக்க பிறரை நம்பி எப்படி நாம் உத்தரவாதம் கொடுக்க முடியும்? நம்முடைய சிந்தனையே நமக்கு, நாம் இன்று இருக்கும் மனநிலை நாளை இருக்காது. இன்று நமக்கு பிடித்த காரியங்கள் நாளை பிடிக்காமல் போகலாம். அப்படி இருக்க ஒரு மனிதனுக்காக நாம் பிணைப்படுவது தவறான காரியம். இன்று வரை நீதிமானாய் இருக்கிறவன் நாளை துன்மார்க்கன் மாற மாட்டான் என்று எதை வைத்து நாம் உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
அதனால் ஏமாற்றப்படாமல் நாம் தப்பித்துக் கொள்ள கர்த்தர் காட்டும் வழி அந்நியருக்காக பிணைப்படாதே என்று சொல்லுகிறார். இதை கற்றுக்கொண்டால் மிகப்பெரிய ஆபத்திலிருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். நல்ல ஒழுக்கமான ஒரு குடும்ப பெண் தன் குடும்பத்தின் மானத்தை காப்பாற்றுவாள். தன் குடும்பத்திற்கு எந்தவித அவமானமும் கெட்ட பெயரும் ஏற்படாதபடிக்கு பாதுகாத்து நடப்பாள். ஒரு நல்ல ஒரு ஸ்திரீ, ஒரு நல்ல குணசாலியான கர்த்தருடைய மகளாய் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு பெண் தன் குடும்பத்தை பாதுகாப்பாள். எந்தவித அவமானமும் கெட்ட பெயரும் ஏற்படாமல் நற்பெயர் உண்டாகும்படி அதை பாதுகாத்து வழி நடத்துவாள். தன் குடும்பமாயிருந்தாலும் சரி, மற்றவர்களாயிருந்தாலும் சரி, மானத்தை காப்பாற்றுவாள். ஒருவருக்கு உதவி செய்து அவர்களுக்கு அவமானம் நேராமலும் எந்தவித தீமையும் நேரிடாமலும் மற்றவரை பாதுகாப்பதில் ஆகட்டும் நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். ஆனால் அதே போல பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். நல்லொழுக்கமுள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள். ஒரு ஸ்திரீ மானத்தை காப்பாற்றுவாள். பராக்கிரமசாலியான ஆண்கள் பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை பாதுகாப்பார்கள். திறமையாய் தங்கள் ஐஸ்வர்யத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். பிறருக்கு தயவு செய்கிற மனிதன், தயையுள்ள மனிதன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்கிறான். பிறருக்கு தயவு காட்டுகிற மனிதன், பிறர் உதவி என்று கேட்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்து தயவு காட்டுகிறவன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்கிறான். தனக்கு ஒரு சூழ்நிலை நெருக்கடியான நிலை வரும் பொழுது நாம் பிறருக்கு காட்டிய தயவு நிமித்தம் அந்த தயவுள்ள குணம் நம் ஆத்துமாவில் இருக்கும்போது அந்த ஆத்துமாவுக்கு கர்த்தர் தயவு காட்டுவார். வேத வசனம் சொல்லுகிறது, தயவுள்ளவருக்கு அவர் தயவுள்ளவராக தோன்றுவார் என்று. ஒரு மனிதனுடைய ஆத்துமாவில், ஒரு மனிதனுடைய மனம், மனம் என்றால் ஆத்துமா, அந்த மனதில் தயையுள்ள குணம் இருக்கிறது. பிறர் யாராவது வந்து உதவி கேட்கும் போது உடனே எடுத்து செய்கிற குணம் இருக்கிறது, அதுதான் தயவு. அப்படி செய்கிற உதவி செய்கிற மனம் உள்ள ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால் அந்த மனிதனுக்கு கர்த்தர் உதவி என்று நாம் போய் கேட்கும் பொழுது, நமக்கு அந்த குணம் இருந்தால் நாம் கர்த்தரிடம் போய் உதவி கேட்கும் பொழுது, அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, எனக்கு உதவி செய்யுங்கள், எனக்கு பண உதவி தேவை, எனக்கு நோய் இருக்கிறது, குணமாக்கும் என்று நாம் தயவோடு கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த உதவியை செய்வார். இவன் இவள் பிறருக்கு தயவு செய்கிறாள், பிறருக்கு தயவு செய்கிற இவளுக்கு நானும் தயவு செய்வேன் என்று கர்த்தர் செய்வார். இதுவே கர்த்தருடைய குணமாய் இருக்கிறது. தயவுள்ளவருக்கு அவர் தயவுள்ளவராக தோன்றுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதனால் தயவு செய்கிற மனமுடைய மனிதன் தனக்குத்தானே நன்மை செய்து கொள்கிறான். அந்த ஆத்துமாவுக்கு நன்மை செய்கிறான், தனக்கு தானே நன்மை செய்கிறான். அப்படி என்றால் தயவுடையவர்களாக நாம் இருப்பது நமக்கு தயவை பெற்று தரும். என்றும் நாம் பாதுகாக்கப்படுவோம். என்றும் நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய ஜெபங்கள் கர்த்தருடைய சன்னதியில் கேட்கப்படும். நமக்கு கர்த்தர் பதில் தருவார். நாம் பிறருக்கு செய்கிறவர்களாக, உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உதவி செய்கிற குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். கடூரனோ தன் உடலை அலைக்கழிக்கிறான், தன் சரீரத்தை தனக்கு தானே கெடுத்து போடுகிறான். கடூரன் என்றால் கொடுமையுள்ள குணமுடையவன். பிறருக்கு தீமை செய்வது, கொடுமைப்படுத்துவது, எவ்வளவு இரக்கப்படும்படி கேட்டாலும் இறங்க மாட்டான். ஒருத்தருக்கு தயவு செய்கிற குணமே இருக்காது. நீ துன்பப்படுகிறாய் என்றால் இன்னும் கொஞ்சம் உன்னை எப்படி துன்பப்படுத்தலாம் என்று யோசித்து செய்வான். அப்படிப்பட்ட கொடூர குணம் உடையவன் அவன்தான் கடூரன். அப்படிப்பட்ட மனமுடைய ஒரு மனிதன் தன்னை தானே, தன் சரீரத்தை அவனை கெடுத்துக் கொள்கிறான். அப்படி என்றால் அவனுக்கு ஆபத்து நேரிடும். அவனுக்கு வரும் ஆபத்தில் அவன் எவ்வளவுதான் விரும்பி கேட்டாலும் அவனுக்கு கர்த்தரிடத்திலிருந்து உதவி வராது. அவன் எப்படி கொடுமையாய் நடந்து பிறருக்கு தீமை செய்தானோ அதற்குரிய தண்டனையை அவன் அனுபவித்தே தீர வேண்டும். இது கர்த்தருடைய நீதியாய் இருக்கிறது. சிலர் இருக்கிறார்கள், சில மனிதர்கள் இருக்கிறார்கள், கர்த்தர் இரக்கமுள்ளவர் தான். ஆனால் ஒரு காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் செய்கிற எந்த பாவத்தையும் கர்த்தர் மன்னிக்க தயவுடையவராய் இருக்கிறார். ஆனால் எவ்வளவுதான் சொன்னாலும் நன்றாக புரிந்தாலும் தெரிந்தே அக்கிரமம் செய்கிற மனிதர்கள் உண்டு. அதாவது சிலர் சொல்லுவார்கள், எனக்கு துன்பம் வந்தால் நான் கர்த்தரிடம் போய் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருந்து நன்மையை பெற்றுக் கொள்வேன். ஆனால் நான் நன்றாய் இருக்கும் பொழுது ஜெபிப்பதெல்லாம் எனக்கு வேலை இல்லை, நேரம் இருக்காது என்று சொல்வார். மனம் விட்டு இப்படியே பேசுகிறவர்கள் உண்டு. துன்பம் வந்தால்தான் கர்த்தரை தேட வேண்டும், மற்ற நேரத்தில் எதற்கு தேட வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை கொடூரமானவர்கள். கர்த்தருக்கு பிறருக்கும் இறங்க மாட்டார்கள். கர்த்தரிடத்தில் மட்டுமல்ல, ஏழைகளுக்கோ ஒரு நோயோடு இருக்கிறவர்களுக்கோ பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை அவர்கள் சரீரத்திற்கு அவர்களே தீங்கை வரவழைத்துக் கொள்கிறார்கள். கர்த்தர் அவர்களை நியாயந்தீர்ப்பார். அவன் தன் உடலை அலைக்கழிக்கிறான் என்றால் தனக்கு தானே தீமை வரவழைத்துக் கொள்கிறான். அந்த மனிதன் தன் சரீரத்திற்கு நோயும் துன்பத்தையும் வரவழைக்கிறான், கேட்டு பெற்றுக்கொள்வது போல கர்த்தரிடத்தில். இப்படிப்பட்ட மனிதனுடைய நிலை. அதனால் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிந்து கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மிடத்தில் உதவி கேட்பவர்களுக்கு செய்து பிறருக்கு தயவு காட்டி வாழ்வதே சிறந்த வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வை கர்த்தருக்கு கீழ்ப்படிதலோடு பரிசுத்தமாய் வாழும் வாழ்க்கையை, நீதிமானின் வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுப்போம். நீதிமானாய் வாழ்வோம். கர்த்தரிடத்தில் சகல ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொண்டு சமாதானமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.